வாழ்க்கையில வந்து போராடிக்கிட்டு எப்படி முன்னுக்கு வருது, எப்படி மேலே வர்றதுன்னு அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க, அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய ஒரு கலெக்டர் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, இல்லை சாதாரண ஒரு கேஷுவல் லேபரு, ஒரு ஆஃபீஸ் குமாஸ்தா, ஒரு ஆஃபீஸ் பியூனு, ஏன் ஒரு ஆஃபீஸ் பாயே வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுல எத்தனையோ பேர் அந்த ஆஃபீஸ் பாய் வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு ஒரு இருபதாயிரம் ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு குடும்பத்தை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. அப்படி இருந்தால் கூட சரி, இல்லை ஒரு தள்ளு வண்டியில வந்து ஒரு காய்கறி கடை, இல்லை ஒரு ரோட்டோர டிஃபன் கடை கையேந்தி பவன் போட்டவராக இருந்தால் கூட சரி, யாராக இருந்தாலும் சரிங்க பிரதர். காலையில் நீங்கள் கிளம்பும் போது நீங்கள் ஆறு மணிக்கு எந்திரிச்சு எட்டு மணிக்கு கிளம்புறீங்களோ, இல்லை நாலு மணிக்கு எந்திரிச்சு ஆறு மணிக்கு கிளம்புறீங்களோ, இல்லை ஒம்பது மணிக்கு எந்திரிச்சு பதினோரு மணிக்கு கிளம்புறீங்களோ, நீங்கள் கிளம்பும் போது உங்கள் ஒய்ஃப் அப்படி உங்களை பார்த்து ஒரு லுக்கு விட்டு ஒரு ஸ்மைலாக போயிட்டு வாங்க அப்படின்னு ஒரு கை காட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு எனர்ஜி தான். அதுதான் அன்னைக்கு முழுக்க உங்களுக்கு நாள் முழுக்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு வயாகராவே. சார் வேலைக்கு போகிற நேரத்தில் என்ன சார் வயாகரான்றீங்க? அந்த மனைவி கொடுக்குற அந்த பூஸ்ட் தாங்க நீங்கள் அன்னைக்கு அந்த வேலையவே நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்க்கறதுக்கு, அதில் ஒரு கான்சென்ட்ரேட் ஆகிறதுக்கு, அந்த வேலையை நீங்கள் அடாப்ட் ஆகிறதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து அதுதான் ஒரு பெரிய ஒரு எனர்ஜியை. அப்படி இருக்கும்போது இதுல ஏன் மேஷராசி மனைவி